எங்க அந்த அருள் தேவின்றி இருக்கிறீங்களே, இது எவ்வளோ நாளாக இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ தான் அந்த யூடியூப் ஆரம்பிக்கலான் இருக்கேன். ஆனால் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இந்த லைனில் இருக்கேன். ஸோ சித்த மருத்துவம், ஜோதிடம், மா மா சித்தர் பரிகாரங்கள், மாந்திரிக பரிகாரங்கள், இது எல்லாமே விஷயம் தெரியும். ஆனால் இது வரைக்கும் நான் வெளியே எதுவும் சொல்லலை. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ தான் அந்த இதில் சேனல் மாதிரி ஆரம்பித்து சொல்லலான் இருக்கேன். உங்களோட அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எனக்கு வேணும். தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியை பார்த்து எனக்கு வந்து
நல்ல ஆதரவு கொடுங்க.
நல் நல்
உங்களுடைய வலது கையை காமிங்க, அருள் ரேகை இருக்கா பார்ப்போம், காமிங்க. இடது கையை காமிங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னங்க?
இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
பெயர்?
பேர் ரமாதேவி.
எவ்வளோ காலமாங்க இந்த துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நான் கடந்த ஒரு இருபது வருஷமாக இருக்கேங்க.
மேலும் உணர்ச்சி பூர்வமாக நல்ல செய்திகளை சேரும்படி காட்டுக்கொள்கிறேன். நன்றி.